ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ உங்களோட உற்சாகத்தோட கைத்தட்டலோட ஆரம்பிக்கலாம். அதுதான் மைக் டெஸ்டிங் தான் பண்ணின்னு வந்தோம். ஸோ நாங்கள் தான் சொல்லிசை சிஸ்டர்ஸ். சொல்லிசைனா லைக் ரேப் பண்ணுற இங்கிலீஷில். ஸோ நாங்கள் லைக் வேர்ட்ஸ் ரிதமிக்காக பீட்ஸோட பாடுறது இல்லாமல் நாங்கள் சோஷியல் இஷ்யூஸ் அண்ட் பெண்களுக்கான லைக் ஜஸ்டிஸோ இல்லை feminism issues, casteism, like gender neutrality, equality எல்லாத்தையும் பற்றியும் லிரிக்ஸ் எழுதுவோம். ஸோ நாங்கள் பாடும்போது மியூசிக்கையும் தாண்டி அதோட வரிகளை லைக் நல்லா கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
தப்புன்னு தெரிஞ்சா திருப்பி தான் கேளு, தப்புன்னு தெரிஞ்சா கேள்விகள் கேளு, தப்புன்னு தெரிஞ்சா
தப்புன்னு சொல்லு, தப்புன்னு தெரிஞ்சா பட்டுன்னு கேளு, தப்புன்னு தெரிஞ்சா திருப்பி தான் கேளு, தப்புன்னு தெரிஞ்சா கேள்விகள் கேளு, தப்புன்னு தெரிஞ்சா தப்புன்னு சொல்லு, தப்புன்னு தெரிஞ்சா பட்டுன்னு கேளு.
தத்தாங்கு தருக்கிட்ட தந்தனக்க தலையுது தப்ப கொல்லும் பாட்டு இல்ல அதங்கற ராப்பு ஊருக்குள்ள பாடி வைக்கும் பாட்டு வா சப்பு வா வாயாடி புள்ள வாயுள்ள புள்ள வாயாடி முள்ள கறி வாயுள்ள கெட்டி கேரி வைக்கணும் பேச்சு கறி வியக்கணும் பேச்சு கேட்டு வாய் பேச்ச எசவனா வசப்பட்டி தாண்டி வந்து தலைய முடிஞ்சு கட்டி சில ஏத்தி சிறை கிட்டு கேள்வி கேட்ட திமிரு கிட்டு உரிமைக்கிட்டு பல பழக்க யாவையும் உடைச்சிட்டு வெறுமன சுமந்து திரிஞ்சது தான் வீசிட்டு மலையா குவிஞ்ச கதையெல்லாம் மாத்திட்டு அடுப்படி வடுவ திருத்தி வடி அமைக்கதான் மைக்கோள் பிடிச்சு பிள்ளைய மாத்தி போகுற படிக்க உழைச்சு களைச்சு வீட்டில் மாத்துறா நிலைய, உழைச்சு களைச்சு வீட்டில் மாத்துற நிலைய.
போதும் போதும் இந்த பழக்க வழக்கம் என்ன பொத்தி பொத்தி நீங்க வளர்த்த பழக்கம், இது திருத்த செஞ்சு நாங்க மாத்த போறோம். நீ தடுத்து நிறுத்தி நல்ல கேள்வி கேட்போம், மச்சான் ஓட விடு சும்மா மெல்ல விடு, அடித்தாரு மாதிரி யாருன்னு காட்டி விடு, மச்சான் ஓட விடு சும்மா மெல்ல விடு, அடித்தாரு மாதிரி யாருன்னு காட்டி விடு.
ஹே மக்கா ஆணோ பெண்ணோ வேற பாலினத்தவரோ தப்புன்னு தெரிஞ்சா பட்டுன்னு கேளு, தப்புன்னு தெரிஞ்சா திருப்பித கேளு, எவனோ வருவான் அவன் தான் தீப்பான்னு காத்துட்டு பொறுமைய இருந்துட வேணாம். தப்புன்னு தெரிஞ்சா பட்டுன்னு கேளு, தப்புன்னு தெரிஞ்சா கேள்விகள் கேளு, அரசு கேட்கும் அதிகாரம் கேட்கும், ஆனா அதுக்கு எல்லாமே நேரம் எடுக்கும். நீ அப்பவே கேட்கும் மனநிலை வந்தா மனித தடமை தம்ம வீதியில் நடக்கும். தப்புன்னு தெரிஞ்சா, தப்புன்னு தெரிஞ்சா, தப்புன்னு தெரிஞ்சா தப்புன்னு தெரிஞ்சா தப்புன்னு தெரிஞ்சா திருப்பி கேளு, தப்புன்னு தெரிஞ்சா கேள்விகள் கேளு, தப்புன்னு தெரிஞ்சா தப்புன்னு சொல்லு, தப்புன்னு தெரிஞ்சா பட்டுன்னு கேளு, தப்புன்னு தெரிஞ்சா திருப்பி கேளு, தப்புன்னு தெரிஞ்சா கேள்விகள் கேளு, தப்புன்னு தெரிஞ்சா தப்புன்னு சொல்லு, தப்புன்னு தெரிஞ்சா பட்டுன்னு கேளு.
கேள்விகள் கேளு, தப்புன்னு சொல்லு,
தப்புன்னு தெரிஞ்சா என்ன சொல்லுவீங்க?
ஏ ஏ ஏ.
1 2 4 8 காலம் மாறி போச்சு. சாதி இன்னும் கிடக்குது, என்னதான் ஆச்சு? எல்லா வெட்டி பேச்சு மாறிடுச்சு ஆட்சி. நாங்க நெறி மட்டும் கைய மீறி போச்சு.
அதாவது
இது ரெண்டாவது, அதாவது இது பத்தாவது, அதாவது
இது நூறாவது, அதாவது பதிவு பண்ணாதது.
பாட்டு புட்டு பேசாம போனது இது. அரசியல் கட்சிகள் பேசாதது.
AI டைம்ல மாறாதது.
யாரே சாப்.
ஏ கண்ணமுச்சி ரே ரே கண்டுபிட்டி யாரு? ஆட்டுக்குள்ள ஆளை இங்க காணோம். அல ஊத்தி அலசி ஊரை இங்க. மங்கள்யானோ சந்திராயனோ மலக்குழி மரணோ இன்னும் தொடருது. ராமனை கூப்பிட்டா கேஸ் போடுது. நீட்டு பறிச்ச உசுர பறிக்குது. நிலவுல நுழையலாம், நிலவுல நுழையலாம். தேரு இங்க தெருவுல நுழைச்சிட ஆயிரம் வழக்குகள். குழந்தைங்க படிக்கிற ஆண்டவ, குழந்தைங்க படிக்கிற மனசுல இங்க ஆண்டவ பேசுற சாதி பெருமை. ஜெய் பீம் எல்லாருக்கும் வணக்கம். பெரும் வரலாற்றின் சிறு துவக்கம். நீரும் தேரும் ஒரு சில சனங்களுக்கே சொன்னாங்க சொன்னாங்க ஒரு சிலரு. அந்த சனங்களுக்கே அந்த சனங்களுக்கும் வர்ண பயம் காட்டிடுவோம். சட்ட திருத்தத்தை கட்டி கட்டுப்படுத்திட்டுனே சீர்படுத்திட்டோம். உன்னோட என்னோட உரிமைய நிலைமைய மீட்டு தந்தவர் யாரு கேளு. உரிமைய நிலைமைய மீட்டு தந்தவர் யாரு கேளு.
ಜೈ ಭೀಮ್ ಅಂತ ಹೇಳಿ ಹಿಂದೆ ಸ್ವರ್ಗ ನೋಡಿ, ಜೈ ಭೀಮ್ ಅಂತ ಹೇಳಿ ಹಿಂದೆ ಸ್ವರ್ಗ ನೋಡಿ.
மீட்டு தந்தவர் யாரு கேளு. 1 ரூபா 3 ரூபா பிரிவினை பேசி பூசி பாசிசம் பேசும் அரசியல் அமைப்பின் அடையாள யாருன்னு அடிக்கல் அடிக்கல் அடிக்கல எழுதினார்
பெரிதென்ன டைம்ல பழகிய விசுவாசி பாப்கார்னுங்க. ஆனா ஆவனா ஆர்டிக்கல், எழுதினார் ஆர்டிக்கல். ಜೈ ಭೀಮ್ ಅಂತ ಹೇಳಿ ಹಿಂದೆ ಸ್ವರ್ಗ ನೋಡಿ, ಜೈ ಭೀಮ್ ಅಂತ ಹೇಳಿ ಹಿಂದೆ ಸ್ವರ್ಗ ನೋಡಿ.
அரசியல் அமைப்பின் சிற்பி கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்றார் எல்லோருக்குமான பாராளுமன்றம் படபடக்க
தேச தந்தை.
கேக்குதா அவரோட பேரு?
பாராளுமன்றம் படபடக்க கேக்குதா
அவரோட பேரு?
அம்பேத்கர் அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர், அம்பேத்கர் அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர். பள்ளியில சீருடையில சாதி தொல்ல, சாக்கடையில தள்ளிக்கொள்ள, சமத்துவம் பேசும் படத்துல நான் வர்ண சட்டம் உள்ளுக்குள்ள. சாவடிக்குது சாவடிக்குது தண்ணி குடிச்சாலும் படுகொலை, ஸ்டூடெண்ட்ஸோட தற்கொலை, ஊடகத்தில் காட்ட நேரம் இல்ல. என்னவாகும் வரும் தலைமுறை எல்லாம் புதையுது இப்ப மண்ணுக்குள்ள. கற்க கசடர கசடர கற்க, கற்க கசடர கசடர கற்க,
கற்க கசடர
கசடர கற்க.
மார்க்கு இருக்கு நீட்டி எதுக்கு நிக்காம போற பஸ் எனக்கு, நீங்க எதுக்கு நாங்க எதுக்கு
ஹிந்தி திணிக்கிற புத்தி உனக்கு. பள்ளிக்கூடமோ பல்கலைக்கழகமோ போர்க்களமாக மாறின காலம்.
சீருடை என்பது போருடையாக அதுலயும் பிரிவினை பார்த்துட்டு ஒடுக்குற ஒதுக்குற இந்த நிலவர வருகிற புடுங்குற தலைமுறை பட்டம்.
பணத்துக்கு காசுக்கு பீசுக்கு மட்டும்
கத்துற திட்டுற சுத்துற கூட்டம். கற்க கசடர
கசடர கற்க,
கற்க கசடர
கசடர கற்க.